மதிப்பீட்டில் 5 வாகனம் வாங்க அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. இதன் பயனாக மாநகராட்சியில் பணிபுரியும் 25க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும். மேலும் முதல் கட்டமாக தற்போது 45 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு கழிவுநீர் அகற்றும் வாகனம் கொள்முதல் செய்யப்பட்டு பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. தேவைக்கேற்ப படிப்படியாக இந்த திட்டம் விரிவாக்கப்படும். மாமன்ற உறுப்பினர்களுக்கு அலுவலகம் மற்றும் நூலகம் அமைத்தல். திருப்பூர் மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர்களின் மக்கள் சேவை ஆற்ற ஏதுவாக இடவசதியுள்ள வார்டுகளில் தன்னார்வலர்கள் நமக்கு நாமே திட்டத்தில் 33% குறைந்தபட்சம் சொல்றோம், 33% பங்களிப்புடன் கணனி மற்றும் இணையதள வசதியுடன் கூடிய மாமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைத்து தரப்படும். இதுக்காக கைதட்டுறாங்க. மண்டலங்களுக்கான அடுத்த பாயிண்ட் கைதட்டுறீங்க. மண்டலங்களுக்கான நிதி ஒதுக்கீடு. தற்போது மக்களின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த பழுது நீக்கவும் உடனடி தேவைகளுக்காக வழங்கப்படும் நிதி 3 கோடியிலிருந்து 3.75 கோடியாக உயர்த்தி வழங்கப்படும். மண்டல கூட்டப்பொருள் ஒன்றிற்கு 3 லட்சத்திலிருந்து உச்சவரம்பு 5 லட்சமாக உயர்த்தப்படுகின்றது. 2025-26 நிதியாண்டிற்கு மாமன்ற உறுப்பினர் வார்டு தொகுதி மேம்பாட்டு சிறப்பு பணி நிதியாக ஏற்கனவே நீங்க கொடுக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளும் பெரும்பான்மையான கோரிக்கைகள் குடிநீர் பணிகள், ஆழ்துளை கிணறு, கல்வெட்டு இது போன்ற பணிகளுக்கு நிதி தாராளமாக ஒதுக்கிறோம். சிறப்பு நிதியாக 25 லட்சம் நீங்க முடிவு செஞ்சு செஞ்சுக்கலாம். 25 லட்சம் வீதம் 60 வார்டுகளுக்கும் 15 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. இத்தனைக்கும் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு நிதிகள் ஒதுக்கப்பட்டும் வரவு செலவு அறிக்கை திருப்பூர் மாநகராட்சியுடைய வரவீனம் 1522 கோடியே 7,37,000, 1522 கோடியே 7,37,000, செலவீனம் 1517 கோடியே 97 லட்சத்தி 21,000. உபரி பத்திரிகை நண்பர்களுக்கு உபரி 4 கோடியே தமிழ்நாட்டில் 25 மாநகராட்சியிலும் திருப்பூர் மாநகராட்சி உபரி நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். திருப்பூர் மாநகராட்சி பயன்பாட்டு குறிக்கோள்களுடைய வரவு செலவு திட்டம். வருவாய் நிதி வரவீனம் 914 கோடி 22 லட்சத்தி 78,000 ரூபாய். குடிநீர் நிதி வரவீனம் 554 கோடி 90 லட்சத்தி 21,000 ரூபாய். ஆரம்ப கல்வி நிதி வரவீனம் 52 கோடி 94 லட்சத்தி 38,000 ரூபாய். மொத்தம் 1522 கோடி 7,37,000 ரூபாய். வருவாய் நிதி செலவீனம் 866 கோடி 18 லட்சத்தி 31,000. குடிநீர் செலவீனம் 599 கோடி 48 லட்சத்தி 90,000. ஆரம்ப கல்வி நிதி செலவீனம் 52 கோடியே 30 லட்சம். மொத்தம் 1517 கோடியே 91 லட்சம். உபரியாக 4 கோடியே 10 லட்சம் ரூபாயை இந்த நிதியாண்டில் மிச்சப்படுத்துகின்றோம். தொடர்ந்து பல்வேறு வழிகளில் நிதி ஆதாரத்தை பெருக்கி சிறப்பான வசதிகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் இன்னும் பல்வேறு பணிகளை நாம் செய்ய வேண்டும், செய்ய நம்ம மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என்பதை மாநகராட்சி நிர்வாகம் கருத்திலே கொண்டிருக்கின்றது. ஏன்னா மக்களுக்கான எதிர்பார்ப்புகள், மக்களுக்கான தேவைகள் நிறைய இருக்கிறது. வாய்ப்புகள் இருக்கின்ற பொழுது நிதி ஆதாரத்தை பெருக்கி செலவினங்களை கட்டுப்படுத்தி அந்த திட்டங்களுக்குமான முன்னுரிமைகள் அடிப்படையில் அந்த திட்டங்களுக்கும் ஏதோ ஒரு திட்டங்கள் வந்து விடுபட்டிருக்கு. இன்னும் பொதுமக்களிடத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 17 தபால்கள், வாட்ஸ்அப் மூலமாக ஒரு 57 கோரிக்கைகள், மின்னஞ்சல் தபால் மூலமாக பல்வேறு கோரிக்கைகளை வந்து நாம் பெற்றிருக்கின்றோம். அது எல்லாமே அந்த கோரிக்கைகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து செலவினங்களை கட்டுப்படுத்தி நிதி ஆதாரத்தை பெருக்கி அந்த திட்டங்களை செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை கால சூழ்நிலைக்கேற்ப நம்முடைய நிர்வாகம் முடிவு செய்யும். திட்டமில்லாத செயல்களையும் செயல்பட இயலாத திட்டங்களையும் நீங்கள் என்றும் விரும்பாதவை. திட்டமிட வேண்டும், அதை உடனே செயல்படுத்த வேண்டும் என்பதே உங்களது திராவிட போர் முறை. அதற்கேற்ப ஆட்சி நடத்தி மக்களின் நம்பிக்கையை பெற்றதைத்தான் என்னுடைய சொத்தாக கருதுகிறேன். இத்தகைய நம்பிக்கையை பெறுவது சாதாரண விஷயமல்ல. நீங்கள் எத்தகைய நம்பிக்கையை வைத்தீர்களோ அந்த நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்ற உணர்வோடு உழைத்து தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி புதிய விடியல்களை ஏற்படுத்தி தமிழ்நாட்டை உயர்த்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி காட்டிய வழியில் அவருடைய சிந்தனை செயல்பாட்டில் திருப்பூர் மாநகராட்சியை அரவணைத்து செழுமையும் முழுமையும் மிக்க அழகிய மாநகராக்க நிதி ஆதாரங்களை அள்ளி வழங்கியும் ஆலோசனைகளை வழங்கி ஊக்கப்படுத்தும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் இம்மாமன்றத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். செயல் ஒன்றே சிறந்த சொல், செயல் ஒன்றே சிறந்த சொல் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு பணியாற்றி இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாய் விளங்கி என்னை வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் திரு KN Nehru அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் திரு மு.பெ. சாமிநாதன் அவர்களுக்கும், மாண்புமிகு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் திருமதி சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கும், திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு க. செல்வராஜ் அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தோழர் சுப்ராயன் அவர்களுக்கும், மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும், துணை மேயர், மண்டல தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், நியமனக்குழு உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பூர் மாநகராட்சி பணிகளை சிறப்புடன் மேற்கொள்ள அனைத்து வகையிலும் துணை நிற்கும் ஆணையாளர் அவர்களுக்கும், துணை ஆணையாளர் மற்றும் மாநகர பொறியாளர், செயற்பொறியாளர்கள், மாநகர நல அலுவலர், உதவி ஆணையர்கள், அனைத்து பொறியாளர்களுக்கும், மாநகராட்சி அலுவலர்களுக்கும், சுகாதார அலுவலர்களுக்கும், அனைத்து நிலை பணியாளர்களுக்கும், மக்கள் செய்தி தொடர்பு அலுவலர் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்கள் மற்றும் திறன்மிகு திருப்பூர் மாநகர மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.